ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போவும் ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இட்லி மாவு வச்சு போண்டா செய்ய போகிறோங்க. இது வாசனையும் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது மேலே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு முறை செய்து கொடுத்தோம்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எப்போவுமே இட்லிக்கு அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி புளிக்க வைப்போம் இல்லைங்களா, அந்த புளிச்ச மாவுலேருந்து இந்த கப்பில் நான் 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் கப்பு டம்ளர் எதனா வேணாலும் அளந்து எடுத்துக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து போண்டா போடும்போது எண்ணெய் குடிக்காமல் வரும். பாருங்கள், 1.5 கப்பு மாவு எடுத்து இந்த பவுலில் நான் சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்து சேர்த்துக்கோங்க. ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக வரும் போண்டா. அடுத்ததாக இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு பெரிய கேரட்டு நல்லா கேரட் துருவுறதில் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நல்லா பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து நல்லா கேரட் துருவுறதில் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம இட்லி மாவில் உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கோம். ஆனாலும் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பத்தலைனா சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த போண்டா மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்து போட்டால் குண்டு குண்டாக வரணும் போண்டா. அந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கலந்துக்கோங்க. இப்போது நல்லா மாவு கலக்கியாச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் நம்ம போண்டா பொரிக்கிறது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கரைச்சி வச்ச போண்டா மாவுலேருந்து எடுத்து மீடியம் சைஸில் பார்த்து போட்டுக்கலாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடான பிறகு கொஞ்சம் தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போண்டா போட்ட உடனே மேலே எலும்பி வரணுங்க. அந்த அளவுக்கு எண்ணெய் சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சாலும் மேலெல்லாம் கருகி போயிட்டு உள்ளே வந்து மாவு வேகாமல் இருக்கும். அதனால் நல்ல எண்ணெய் காஞ்ச பிறகு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டாச்சுங்க. இப்போ நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும்போதே போண்டாவை எடுக்கக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த மாதிரி இருக்கும்போது போண்டா எடுத்தால் நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வீட்டில் அரைக்கிற இட்லி மாவு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்கும்போது சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்தலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். மீதம் இருக்கிற மாவையும் அதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இட்லி மாவில் ஒரு முறை போண்டா செய்து பாருங்களேன், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நம்ம போண்டாவை போட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள், சாப்பிட்ணும் போல் இருக்குது. வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது தக்காளி சட்னியோட இன்றைக்கி நான் செய்து சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பாருங்கள், மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக பார்க்குறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.